சேது கெத்து நீ சேது, சான்ஸே இல்லை. ஒரு கமர்ஷியலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது சத்திரியனுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னா அது சேதுபதி படம் தான். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அந்த ரெண்டு குட்டீஸ் கூட உட்காந்துருந்தேன், சான்ஸே இல்லைங்க. அவங்க ரெண்டு குட்டீஸ்க்கும் பெரிய ஃபியூச்சர்ல பெரிய ஆர்டிஸ்டாக வருவாங்க. வாழ்த்துக்கள்.
பக்காவா இருக்கு சேது. அதாவது நீங்க ஓங்கி அடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை, உங்க பார்வையிலேயே ஒன்றரை டன் வேட் இருக்கு. ஸோ ரொம்பவே எதிர்பார்க்குறேன் இந்த படத்தை. அண்ட் யூஸ்வலாக வந்து எல்லா ஹீரோஸுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு காப் ரோல் பண்ணும்போது மசாலா ரூட்ல போகணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். பட் அதை பண்ணாம ஆஹ், அருண்குமாரை சூஸ் பண்ணது வந்து ரொம்ப ஒரு சென்சிபிளான டெசிஷன்.
சேதுபதிங்கிற டைட்டிலே வந்து ஆக்சுவலாக போலீஸ்க்கு ரொம்ப ஆப்டான ஒரு டைட்டில். ஏன்னா அபூர்வ சகோதரர்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா கமல் சார் பேர் சேதுபதி. சேதுபதி ஐபிஎஸ்னு ஒரு படம் வந்திருக்கு, அதில் கேப்டன் பேர் சேதுபதி. ஸோ இன்னத்த அப்டேட்டட் கேப்டன் இவர் தான் நினைக்கிறேன். பட் கமல் சார் என்னதான் போலீஸ் ஸ்டேஷன் போட்டாலும் கேப்டனுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி யாருக்குமே ஆப்ட் ஆகாது. ஸோ இவர் வந்து கேப்டன் மாதிரி. அண்ட் இன்னொன்று, லைக் போலீஸ் வந்து நம்ம சைக்கிள் ஓட்டி பார்த்துருக்கோம், புல்லட் ஓட்டி பார்த்துருக்கோம், பொலேரோ கூட ஓட்டி பார்த்துருக்கோம். ஆனால் ஆட்டோ ஓட்டி இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். சான்ஸே இல்லை.
காலையில் சொல்றது திருக்குறள் ஒரு தடவை திறந்து பார்த்துக்குவேன், அதை அன்றைய நிகழ்ச்சியோடு ஒப்பிட்டுக்கலாமேன்னு. அப்படி இன்னைக்கு காலையில் வந்து எனக்கு ஒரு திருக்குறள் படித்தேன். பிரித்த உடனே, புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பான் கிழமை தரும்னு. அர்த்தம் என்னன்னா, ஒரு நண்பனாக இருக்க ஒருத்தனை வந்து தினசரி போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, தினசரி தொடர்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்று ஒரு நாள் நீ சந்திக்கிறாயோ அன்று அந்த இடத்திலிருந்து விட்ட நட்பு தொடரும், அதனால அதுதான் முக்கியம்னு ஒரு திருக்குறள் சொல்லுது. எனக்கு அப்படித்தான் அருண்குமார் விஜய் சேதுபதியும். சினிமாவில் எப்பொழுதும் இயல்பற்று இருப்பதே தான் வெற்றியாக கருதப்படுகிறது. நிமித்தம்ங்கிற நாவலில் எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லுவார், கர்ஜிக்கும் சிங்கமோ பிளிரும் யானையோ கூட்டத்தை சேர்க்காது, முக்காலியில் உட்காரும் யானையும் நெருப்பு வளையத்துள் பாயும் சிறுத்தையும் தான் கூட்டத்தை கூட்டும், இயல்பற்று இருப்பதனால். ஆனால் தொடர்ந்து கூட்டம் கூடுமா? இயல்பற்ற யானையை பார்க்க, இயல்பற்ற சிறுத்தையை பார்க்க கூடாது. எது இயல்போடு இருப்பதோ அதுவே நீண்ட நாள் நீடித்து நிற்கும், தொடர் வெற்றியை பெறும். அதற்கு உதாரணம் எப்பொழுதும் இயல்பு மாறாமல் இருக்கும் விஜய் சேதுபதி நான் நம்புகிறேன்.
எவ்வளோதாங்க ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனோட சக்சஸ் வந்து வயத்தறிச்சல் இல்லாமல் பார்க்கறது ரொம்ப கஷ்டங்க. அது சேதுபதி மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, பீட்சா படம் பார்த்தேன், அப்போலேருந்து நான் விஜய் சேதுபதி ஃபேன். ஸோ வந்து பன்னியாயிரம் பதிமூணு படம் ரிலீஸ் ஆனோடனே நான் தேட்டரில் போய் பார்த்துட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு படம், இன்னும் ஒரு டேரக்டர் கிடச்சிருக்காரு இண்டஸ்ட்ரிக்கு, அருண்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார் தயவு செஞ்சு உங்கள் அடுத்த படத்தில் நான் நடிக்கிறேன் சார், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்னு கேட்டேன். இல்லை சார், நான் என் ஃபர்ஸ்ட் படம் ஹீரோடய படம் பண்ண போகிறேன். ஓகே சார் ஓகே சார்னு சொல்லிட்டு நான் ஃபோன் வச்சிட்டேன். அப்புறம் தற்செயலா என் ஃப்ரெண்டு கார்த்திக் சாரோட பேசிகிட்டு இருக்கேன். கார்த்திக், ஜிகர்தண்டா செம்மையாக இருக்குது, அடுத்து என்ன பண்ணுறோம்? இல்லை சார், நான் என் ஃபர்ஸ்ட் படம் ஹீரோட படம் பண்ணுறேன்னு அவர் சொல்கிறாரு. நான் சொல்றேன், எவனுக்கு ஃபோன் பண்ணாலும் எல்லாரும் விஜய் சேதுபதியோட படம் பண்ணுறீங்க, அப்புறம் நாங்களாம் என்னையா பண்ணுறதுன்னு கேட்டேன் நான். அப்புறம் நலன்குமார் சாருக்கு ஃபோன் பண்ணேன். சார் சூதுக்கவும் சூப்பர் சார், ஒரு படம் பண்ணுறோம் சார். இல்லை சார், நான் விஜய் சேதுபதி வச்சு அடுத்த படம் பண்ணுறேன். விஜய் சேதுபதி கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, அவர் வந்து அவரோட டேரக்டர்ஸ் வந்து காம்பவுண்ட் தாண்ட விட விட மாட்டேங்கிறாரு. ஸோ எப்படியோ கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி உங்களோட அஞ்சு படத்துல ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் வெளியே அமைச்சிங்கன்னா நாங்களும் அப்பப்போ நல்ல படங்களை பண்ணிக்கிட்டு போச்சுப்போம்.
So very happy to see the couple again and very very talented team. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு அருண் அருண் வந்து நாளை இயக்குனரில் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணப்பே வந்து தெரியும், is very very talented director. நிறைய பேர் வந்து பேசினப்போ first time commercial first time கமர்ஷியலாக பண்ணார் அப்படின்னாங்க. I think அது தெரில, கமர்ஷியல்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரில. பட் பண்ணையாரும் பத்மினியும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம் கொடுத்துட்டு அடுத்து has done Sethupathi. So great job Arun.
எனக்கு நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் தள்ளி என்னை வந்து சில இப்போ நாராஜா சாங்லாம் வந்து அருணோட ஒரு இது இல்லைன்னா வந்து அந்த சாங் எனக்கு தெரிஞ்சு வந்திருக்காது. அருண் வந்து அருணுக்கு என்னென்னா ஒரு மியூசிக் தெரியும். ஸோ ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி அருணுக்கு வந்து அது ஓகே, அதை இமேஜின் பண்ணி பார்த்து இது புரிஞ்சுப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது I had a very good time working in this movie and my producer ஒரு biggest support and my executive producer everyone அந்த டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
Sethupathi, it's again ஒரு important movie in my life. என்ன சொல்ல, ரொம்ப எனக்கு ஏதோ டென்ஷன் கொஞ்சம் இருக்குது. I don't know why. நிறைய நாளுக்கு அப்புறம் தான் இப்போது தமிழ் மக்களோட இந்த மாதிரி ஒரு மேடையில் வந்து I'm talking. அதனால கொஞ்சம் எனக்கு ஒரு டென்ஷனாக, தமிழ் மறந்த மாதிரியெல்லாம் இருக்குது. தமிழ் அவ்வளோ நல்லா தெரியல. இவங்க எப்போவுமே இவ்வளோ நாளாக நீங்கள் தமிழ் ஒழுங்காக கத்தலையா ரம்யான்னு கேட் கேட்டுருந்துச்சு ஒரு நாள். But I don't know, I have that எந்த ஒரு நர்வஸாக இருக்குது. பட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னால் ஒரு குடும்பமாக மாறிட்டோம் ஆக்சுவலி இந்த படத்துக்கு அப்புறம். குழந்தைகள் அந்த மாதிரி ரொம்ப ஒரு இன்டிமேட்டாக எல்லாருக்கிட்டையும் பழகி ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் தான் அவங்க ஷூட்டிங் லொக்கேஷனில் இருந்துச்சு. ஆனால் ஒரு குடும்பமாக ரெண்டு ப குழந்தைகள் அவங்க நம்ம விட ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நடி act I mean behave, not acting, அவங்க பிஹேவ் பண்ணியிருக்கு.
விஜய் சேதுபதிக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா சேது இல்லைன்னா அந்த ஸ்கிரிப்ட் அடுத்த லெவல் மூவ் ஆயிருக்காது. And my producer Shan Sudarshan, நான் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் டேலேருந்து இப்போ வரைக்குமே அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறாங்க. இது வரைக்கும் நாங்கள் கேட்ட எதுக்குமே நோ சொல்லாத ஒரு producer. And thank you sir, thank you for it. என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. ஏன்னா நான் பன்னியாயிரம் பத்து மணிக்கு அப்புறமா சம்பளம் இல்லாமல் காசு இல்லாமல் என் கூடயே உட்காந்து இந்த ஸ்கிரிப்டை பண்ணாங்க. அண்ட் ரம்யா, ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா அப்படின்னு தெரிச்சு ஓடினாங்க. இவங்க மட்டும் தான் முன்னாடி வந்துருந்தாங்க. ஸோ நான் அப்போவே சொன்னேன், ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பா தான் சேது அப்படின்னு சொன்னால் கூட யாரும் வரல. So thank you Ramya, thank you for wonderful performance. And ஓரளவு இது ஒரு பெரிய டீம் ஒர்க். இந்த கதையை என்னை விட ஸ்ட்ராங்காக நம்பினது என்னோட cameraman Dinesh. Dinesh, I thank you for it. என்னோட ஒர்க் தெரியுது. And Nivas Nivas was a very big support for me. Namuthukumar sir பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படத்தில் நாலு பாட்டு எழுதியிருக்காரு, நாலுமே செம்மையாக வந்திருக்கு. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஆள். வாலி சார் கிட்ட நான் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணனோ அதே கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்து எனக்கு கூட ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
காப் ஸ்டோரி முதல்ல அருண் பண்ணலான்னு சொல்லும்போது ஆம், எனக்கு செட் ஆகுமான ஒரு டவுட் இருந்தது. போலீஸ் யூனிஃபார்ம் போய் ஆஃபீஸில் யூனிஃபார்ம் போட்டு பார்த்தோம். பட் ஆக்சுவலாக வந்து இது அரைகுறை மனசோட ரெண்டு பேரும் ஷூட்டுக்கே கிளம்பணும். ஸோ காப் ஸ்டோரியும் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறமா டைட்டில் என்ன வைக்கலான்னு போது ஒரு பத்து டைட்டில் கிட்ட பேசணும். அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் அப்படி அண்டர் அப்படின்னு போட்டு போது அருண் ஒரு நாள் சொன்னார், சேதுபதினு வச்சுக்கலாம் நண்பா அப்படின்னு. நல்லா இருக்கு நண்பா, ஆனால் ரொம்ப ஓவர் சீனாக இருக்குது, அது பார்த்துக்கோங்க அப்படின்னும். பட் ஆனால் அதான் கரெக்டாக இருக்குது, ஒரு மாதிரி கெத்தாக இருக்குது, அது கரெக்டாக நண்பா. பட் என் பேரை வச்சு படம் எடுத்து அப்புறம் ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா வந்து நமக்கே பேக் ஃபயர் ஆகிடும், அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு. இல்லை அப்போ ஏன்னா எனக்கு கதை பிடிச்சது, அதை விட எனக்கு கதை மேலே இருந்த நம்பிக்கை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு அருண் மேலே இருந்த நம்பிக்கை தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். எங்கள் எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டது தான் இவங்க ரெண்டு பேரும். ஆக்சுவலாக இவங்களை பற்றி ஒரு ஸ்வீட்டான நியூஸ் இருக்கு. ஃபேமிலி போர்ஷன் பதினஞ்சு நாள் எடுத்தோம். ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு சாங் மாண்டேஜ் வந்து இவங்க எழுதி இவங்க ஒரு மாண்டேஜ் எங்களுக்கு சொன்னாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ இயல்பாகவும் சரி, கேமரா பயம் ஒரு மானிட்டர் பார்க்கலாம்னு சொன்னா ஒரு இடம் நடிச்சு காமிக்கிறாங்க. இந்த அளவுக்கு கத்துனா போதுமா இல்லை இதோட அதிகமாக கத்தணுமான்னு சொல்லி வால்யூம் ஏற்றி காட்டுறாங்க. அவ்வளோ சென்சிபிளான அவ்வளோ க்யூட்டான குட்டீஸ். ஒரு ஆளாக இங்கே வந்து எங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிச்சவங்க இந்த அத்தனை அன்பான உள்ளங்களுக்கும் நன்றி.